அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று முதல் 3/8/2024 முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் புத சுக்கிர யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில உழைப்பால் உயர்வை பெறும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல உத்தியோகஸ்தர்கள் சிலருக்கு முயற்சியின் பேரில் வெளியூர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்களால் நீங்கள் பாராட்டு பெற இருக்கீங்க. அந்த அளவிற்கு முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்குது. குறிப்பா இந்த சுக்கிரனுடைய கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகளும் எட்டி பார்க்குங்க. இந்த எதிர்பாராத செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. சொந்த தொழில் செய்பவர்கள் புதிய வேலை வாய்ப்புக்கு முன் பணமும் பெற்று உற்சாகம் பெற பணியாற்ற இருக்கீங்க. கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. போட்டியாளர்களை சமாளிக்க அதிக முயற்சியும் பண செலவும் உண்டாகலாங்க. குடும்பத்தில் சிறு சிறு கடன் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அவற்றை பெண்கள் தங்களுடைய சேமிப்பு கொண்டு சமாளிப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படுங்க. கலைத்துறையினர் தங்களுடைய பணிகளில் உற்சாகமாக ஈடுபட்டு புகழ் பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய வாய்ப்புகளினால் பொருளாதாரம் உயர்வடைய இருக்குதுங்க. பங்கு சந்தை வியாபாரம் பரபரப்பாக இருந்தால் லாபம் என்பது சுமாராக இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு பல தேவையில்லாத நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய முயற்சிக்கு ஏத்தாற்போல் லாபமும் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல புதன்கிழமை பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.